முதன் முதல்ல அறிமுகம் விஜய் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அறிமுகம் விஜய்ன்னு நான் பார்த்த படத்தோட பேர் வந்து வெற்றி. ஆனால் தான் அவர் வெற்றியோட இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
படுத்த படுக்கையாய் கிடந்த என்னுடைய மகனை எழுந்து நடக்க வைத்தவர் நீங்கள்.
தாய்மார்களும் தன் பிள்ளைகளாக, ஒவ்வொரு தம்பிகளும் தன் அண்ணனாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு மகனை ஒரு அப்பாவா எனக்கு இதை விட பெருமை என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு ஆசை, விஜய் என்னால் அவ்வளவு தூரம் என்னால் நடந்து வர முடியாது.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால்
இது திரைப்பயணத்தின் முடிவல்ல, தீராத ஏக்கங்களை தீர்க்க தளபதியின் புதிய தொடக்கம்.
யாரோ யாரோ.
உங்கள் ஜீ தமிழில் ஒரே ஒரு தளபதி.
என்னோட அண்ணன், என்னோட தளபதி. இன்னைக்கு என்கிட்ட என்ன இருக்கோ, என்கிட்ட இருக்க அத்தனைக்கும் ஒரே காரணம் என் தளபதி, என் விஜய் அண்ணன்.
ஆடியோ லான்ச்சுன்னு கூட்டிட்டு வந்து இப்படி ஃபுட்பால் ஸ்டேடியம் மாதிரி இங்க இருந்து பார்க்கலான்னு பார்த்தா கூட நான் மலேசியால இருக்கேன், அவர் சிங்கப்பூர்ல இருக்க மாதிரி.
ஜனநாயகன் படம் வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள்னா, உங்களோட பெரிய பெரிய கனவுகள் வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள்னா.
ஜனநாயகன் முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கே, உள்ள பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம். தளபதிக்கு வந்து தி எண்டு கிடையாது, பிகினிங்.
இது முடிவல்ல.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.